வணக்கம் friends, T N P S C group four ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கேட்கப்பட்ட கொஸ்டின் தமிழ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்ட முதுமக்கள் தாழிகள் எந்த காலகட்டத்தை சார்ந்தவை? ஆப்ஷன் பி கிமு முந்நூறு முதல் கிபி முந்நூறு வரை. அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் பொருத்தமான இணையை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ தினங்களை கொண்டாடுவதை விடுங்கள் கவிக்கோ. தினங்களை கொண்டாடுவதை விடுங்கள் கவிக்கோ, ஆப்ஷன் ஏ. அடுத்து புதிய பட வீழ்த்திகள் உருவாக இவருடைய கருத்துக்களே அடிப்படையாக அமைந்தன. புதிய பட வீழ்த்திகள் உருவாக இவருடைய கருத்துக்களே அடிப்படையாக அமைந்தன. Option D Francis Jenkins. Francis Jenkins. அடுத்து தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது? ஆப்ஷன் பி தந்தை பெரியார். அடுத்து பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதிடத் தொடங்கினார்? Option B Walt Whitman. அடுத்து நாமக்கல் கவிஞரின் படைப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்துக. நாமக்கல் கவிஞரின் படைப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்துக. இதை பாருங்க, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இசை நாவல்கள் மூன்று, புதினங்கள் ஐந்து, கவிதை தொகுப்புகள் பத்து, மொழிபெயர்ப்புகள் நான்கு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து எந்த நாட்டின் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது? Option C Urussia. Option C Urussia. அடுத்து மறைமலையடிகள் எழுதிய நாடகத்தை பற்றி ஆராய்ச்சி நூல். மறைமலையடிகள் எழுதிய நாடகத்தை பற்றிய ஆராய்ச்சி நூல். Option C Shakuntalam.
அடுத்து உழவர் ஏறடிக்கும் சிறுகோலே அரசரது செங்கோலை நடத்தும் கோல் என கூறியவர்? Option D Kambar. Option D Kambar. அடுத்து சூழியல் வின்சோன் பாராட்டிய தமிழறிஞர்? Option C U Ve Sa. Option C U Ve Sa.
அடுத்து தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என இளைஞர்களுக்கு உரைத்தவர் யார்? Option B Periyar. Option B Periyar. அடுத்து குமரகுருபரின் நீதி நெறி விளக்கம் என்னும் நூலில் எத்தனை பாடல்களுக்கு பரிதிமாற் கலைஞர் உரையெழுதி உரையாசிரியராகவும் விளங்கினார்? ஆப்ஷன் சி ஐம்பத்தொன்று. அடுத்து தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடவரை கோயில்கள் பழமையானது எங்குள்ளது? Option A Pillaiyarpatti. அடுத்து தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று பாடியவர் யார்? Option C Rasul Gamzatov. அடுத்து நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவரை தேர்வு செய்க. ஆப்ஷன் பி மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்து
அடுத்து அளவில் சனம் செலவொழியா வழிக்கரையில் அருளுடையார் உளமனைய தன்னந்தளித்தாய் உருவேலில் பரிவகற்றி இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் யாது? ஆப்ஷன் ஏ பெரிய புராணம். அடுத்து அரிசி என்னும் தமிழ்ச்சொல் ஒரைசா என எம்மொழிக்குச் சென்றது? ஆப்ஷன் ஏ கிரேக்கம். ஆப்ஷன் ஏ கிரேக்கம். அடுத்து பேரறிஞர் அண்ணாவிற்கு விருப்பமான இலக்கியம்? Option A Kalingathu Bharani. Option A Kalingathu Bharani. அடுத்து தமிழ்மொழி அழகான சித்திர வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு என்று கூறியவர்? Option C doctor Crowl. Doctor Crowl. அடுத்து மன்னிப்பு எம்மொழி சொல்? Option D Urdu. மன்னிப்பு எம்மொழி சொல்? Option D Urdu. அடுத்து திருப்பனந்தாளிலும் காசியிலும் தம் பெயரால் மடம் நிறுவி உள்ளவர்? Option C Kumaraguruparar. அடுத்து மயிலேறும் பெருமாளிடம் கல்வி கற்றவர்? Option A Swaminatha Desikar. Option A Swaminatha Desikar. அடுத்து உடம்பார் அழியின் உயிரார் அழிவார் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் இத்திருமந்திர பாடல் இடம்பெற்ற தந்திரம் எது? ஆப்ஷன் சி மூன்றாம் தந்திரம். அடுத்து அங்கவியல் திருக்குறளில் எந்த பகுப்பில் இடம்பெற்றுள்ளது? ஆப்ஷன் பி பொருட்பால். அடுத்து ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்புடைத்து இக்குறளில் ஏமாப்பு என்பதன் பொருள் யாது? ஆப்ஷன் சி பாதுகாப்பு. ஆப்ஷன் சி பாதுகாப்பு.
அடுத்து அறவுரைக்கோவை என அழைக்கப்பெறும் நூல்? ஆப்ஷன் ஏ முதுமொழிக்காஞ்சி. அடுத்து இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல்? Option B Thirukkural. அடுத்து குடிமக்கள் வரலாறே ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகிறது. அப்படி அமைவது எந்த நூல்? Option B Silappatikaram. அடுத்து எட்டுத்தொகை நூல்களில் நாடகப்பாங்கில் அமைந்துள்ள நூலினை தேர்ந்தெடுத்து எழுதுக. Option C Kalithogai. Option C Kalithogai. அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல் படைத்துள்ளார். அவர் யார்? ஆப்ஷன் டி கணிமேதாவியார். அடுத்து எண்காற் சிலம்பு மணியுடை அரியே இவ்வடிகளில் மணி என்பது எதனை குறிக்கும் என்பதை தெரிவு செய்க. ஆப்ஷன் சி மாணிக்கம். ஆப்ஷன் சி மாணிக்கம். அடுத்து கூடலில் ஆய்ந்த ஒண்தி தமிழின் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? Option A Thiruvasagam. அடுத்து தமிழ் வடமொழி அல்லாது மற்றொரு மொழியிலும் குமரகுருபர் புலமை மிக்கவராக திகழ்ந்தார். அம்மொழி எதுவென தேர்ந்தெடு. Option B Hindustani. அடுத்து பொன்னும் துகிரும் முத்து மணிய பொன்னும் துகிரும் முத்தும் மணிய இத்தொடரில் உள்ள துகிர் என்பதன் பொருளை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் டி பவளம். அடுத்து தீம்பிலி எந்திரம் பந்தல் வருந்த இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆப்ஷன் சி பதிற்றுப்பத்து. அடுத்து உத்தம சோழ பல்லவர் என்னும் பட்டம் பெற்றவர்? Option B Sekkizhar. அடுத்து புல்லுரு புன்கண் தீர்த்தோன் இவ்வடிகளில் இடம்பெறும் பறவையினை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் சி புறா. ஆப்ஷன் சி புறா. அடுத்து பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் இக்குறளில் பயின்று வரும் அணியை எழுதுக. ஆப்ஷன் டி ஏகதேச உருவக அணி. அடுத்து முட்டையிட்டது சேவலா பெட்டையா? ஆப்ஷன் டி வினாவழு. ஆப்ஷன் டி வினாவழு. அடுத்து பொருந்தாத சொல்லை கண்டறிதல். மாணிக்கம் முத்து பவளம் கிளிஞ்சல். ஆப்ஷன் டி கிளிஞ்சல்.
ஆப்ஷன் டி கிளிஞ்சல். அடுத்து சொல்லை பொருளோடு பொருத்துக. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. பார்ப்போம். வனப்பு அழகு, அடவி காடு, மருங்கு பக்கம், மதுரம் இனிமை. அடுத்து பிழையற்ற வாக்கியம் எது? ஆப்ஷன் சி ஒரு மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் அவருடைய மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்து எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் எவ்வகை தொடர் என்று தேர்ந்தெடு. ஆப்ஷன் டி செய்வினை தொடர். ஆப்ஷன் டி செய்வினை தொடர். அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. என்றால் தொழிற்பெயர், நுந்தை மருவு யாவையும் முற்றும்மை நன்று குறிப்பு வினைமுற்று. அடுத்து உம்மை தொகையில் உம் என்னும் இடச்சொல் எவ்வாறு மறைந்து வரும் என்பதை தேர்ந்தெடு. ஆப்ஷன் சி இடையிலும் இறுதியிலும் வரும். ஆப்ஷன் சி இடையிலும் இறுதியிலும் வரும்.
அடுத்து ஒரு பெயர்ச்சொல்லின் பொருளை செயப்படு பொருளாக வேறுபடுத்துவது எவ்வகை வேற்றுமை என தேர்ந்தெடு. ஆப்ஷன் டி இரண்டாம் வேற்றுமை. அடுத்து பின்வருவனவற்றுள் எது உருவகமன்று? ஆப்ஷன் டி கயற்கண். ஆப்ஷன் டி கயற்கண். அடுத்து தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் இக்குறள்பாவில் இடம்பெற்றுள்ள சீர்மோனைப் பெயரினை தேர்ந்தெடு. ஆப்ஷன் பி கூழை மோனை. ஆப்ஷன் பி கூழை மோனை. அடுத்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் என்னும் புணர்ச்சி விதிப்படி புணர்ந்துள்ள சொல் எது? ஆப்ஷன் பி கன்றா. ஆப்ஷன் பி கன்றா. அடுத்து விண்ணின்று பொய்ப்பின் விருநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி இக்குறட்பாவில் காணலாகும் மோனை எது? ஆப்ஷன் ஏ மேற்கதுவாய் மோனை. ஆப்ஷன் ஏ மேற்கதுவாய் மோனை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.